ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து முலாம்பழம் ஜூஸ் தான். ஃபஸ்ட்டு அதை எடுத்துக்கலாம்.
மாம்பழத்தை கட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து
அப்புறம் ஒரு கரண்டி எடுத்து அது உள்ளே இருக்க சீடை எடுத்துக்கலாம்.
அப்புறம் அந்த பழத்தை
சீடு எடுத்துட்டு இந்த பழத்தை அப்படியே எடுத்துடலாம். அப்படியே கரண்டியில் நான் எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு வெயிலுக்கு சூப்பரானது. அப்புறம் சர்க்கரை ஊற்றி பால் ஆட் பண்ணிட்டு ஐஸ் க்யூப் போட்டு வச்சோன்னையும் மிக்சியில் வச்சோன்னையும் ஹைட் ஏறிச்சி. ஸ்பீடு ஏற்ற ஏற்ற இன்னும் ஹைட் நல்லா ஜூஸ் வந்தது. அப்புறம் ஜூஸரில் போட்டு அதே முலாம்பழத்தில் வச்சு குடித்து பார்த்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிலுக்கு சூப்பராக இருந்தது. ஹெல்த்தியான ஜூஸ். பாய்.